அந்த தேவர்கள் யாருமே படுமச்சாதபட மண்டல புகை மாவீரன் நானே.
வெளில வாசலே கிடையாது.
மண்டல
இதுல முடிச்சிருவாங்க. காலைல
மண்டல புகை மாவீரன் நானே.
நானே.
வெட்டிய வீசுவேன். அக்கிரமதாரண வெட்டிய வீசுவேன். மண்டல புகை மாவீரன் நானே. அட்டாமகி ரெண்டாவது சட்ட பிரசந்தையரே கண்டவர் கதிகலங்கம் அறுபத்தாறு கோடி தானவ குலத்திலே தலை சிறந்ததாக வைத்து வருகிறேன். அப்படி இருக்க இந்த பாதாள கோட்டையிலே மாயாசூரன் மாயாசூரன் என்று பெயர் கொண்டு சிறப்பான ஆட்சி செய்து வந்து கொண்டிருக்கின்றேன். அனைதிரமும் எனக்கு முன்பதாக வர வேண்டியவர் இதுவரை காரவில்லை.
அட அவன் போயிச்சா போட போட.
யார் யார் பேசியா? யார் பேசி? யார் பேசி? எங்க எங்க எதுக்குறாங்கண்ணா? என்ன ஒண்ணு சொல்ல
வரமாட்டான் போடா.
போடு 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 போட போட அவனை போடு. அவர் ஒரு ஆளு பாருங்க மதம் அவரு.
ஏய், நல்ல பாம்பு மேய்ச்சி விட்டு பாம்பு மேய்ச்சி விட்டா.
ஆ ஆ ஆ தக போடு தக பொண்ணு தக பொண்ணு.
இல்ல
ஏய், அன்றாடம் எனக்கு முன்பதா.
ஏய் ஏய் ஏய்
Silence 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 silence.
ஏய்,
ஏய்
அமைதி அமைதி காக்கவா
ஏய்
யாரவா?
சொல்லுங்க ஐயா. சைலன்ஸ். உட்காருமா உட்காருமா
அனைதிரமும்.
உட்காரு. இரு சைலன்ஸா போயிரா கொண்டாடா. உட்காரு உட்காரு. ஆண்டா இல்ல எங்க முக்காடு போட தனி கிடையாது தெரியல அது.
ஏய், எல்லாம் அமைதியா உட்காந்துக்கிறாங்க. நான் வாய் தரும் போதெல்லாம் சைலன்ஸ் சொல்லுங்கிறேன். யாரா பேசுறது? எவ்வளவு அருமையா அமைதியோடு அமர்ந்து கொண்டிருக்கின்றாங்க.
Silent silent.
என்னத்த என்னத்த சைலன்ஸ் சைலன்ஸ்?
நீதான் பேசுகிற.
ஏய்
கம்முனா நம்ம பேசுதான் அவங்களுக்கு கேட்கும்.
ஏய்
ஓ
ஏய்
வேணா இங்க.
ஆ ஆ
அனுதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டியவர்
ஏய்
ஆ
ஏய்,
ஏனடா என்று காலதாமதம்?
பயிர் வந்த ஒரு வஞ்சி, அவ்வளவு நானும் பஞ்சு, அங்கிருந்து கிளம்பணும் செஞ்சு, அங்க வித்தது நாலஞ்சு வெள்ளாரி பிஞ்சு, அதை வாங்கிட்டு வீங்க வச்சா
ஏய் டேய் டேய் நெஞ்சு நெஞ்சு சொல்றா
ஏ போடு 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 போடு
நெஞ்சு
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 போடு கேள்ற கேள்வி.
நெஞ்சான நிறுத்திக்கப்பா. ஏய்
சரி, நான் ரெண்டு கேள்வி ஒண்ணு கேட்க போறேன்.
ஆ
யாரு நல்லா கேப்பியா?
நானும் உன்னா. ஆமா கேக்குறேன். ஆமா ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டாங்களா அடிக்கணும்.
ஏய் என்ன நீ கேள்விக்காக பாரு.
ஆமா.
சரி வாட்டா.
ஆ
ஏய்
ஆ
ஏன் அது
கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டாங்களா அடிக்கணும்.
ஆமா கேளாண்டா
கேக்குற கேள்விங்க
பதில் சொல்லிட்டா நீ கேக்குற பார்.
பாவி கேளாண்டா தாக்கா இருக்கும்.
நான் பதில் சொல்லணுமா?
ஆ குசு நம்பர் ஒன்,
போடு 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 போடு
ஏய் சொல்ல,
question number one.
போடு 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 போடு.
ஒழுங்கா சொல்லல.
ஏய்
உலகத்துல மிக பெரிய தானம் எந்த தானம்?
ஏய் கேட்டான் பாருடா, சிறப்பான கேள்வி கேட்டிருக்கா.
கேட்டான் பாரு கே. ஓ ஆ என்ன பின்ன
உலகத்திலேயே மிக பெரிய தானம் என்னதான்? அதான் உலகத்திலே மிக சிறந்த உலக அதுக்கும் என்ன புடிச்சு புடிச்சு இஷ்டம் மத்த முடியும் கொட்டிக்கு வைக்கிற. என்ன சொன்ன?
சொல்றது மொத்தம் நீ தீர்ந்துக்கிற என்ன?
ஏய் ஒண்ணுமே சொல்லல, உம்பாட்டு போட்டு இஷ்டங்கிற.
குசு குசு சொன்னா அவன் காதுல கேட்காது இல்லையா?
ஆ கேட்காது.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏய் கேள்வி கேட்டிருக்கான் பாருடா, உலகத்திலேயே மிக பெரிய தானம் எந்த தானம்ன்றான்.
ஓ ஆ ஆ அதானே.
தானம் வந்து முப்பத்தி ரெண்டு தானம் இருக்கிறது.
ஆ உண்மைதான்.
அதிலே சிறந்த தானம் அன்னதானம், கோதானம், வஸ்திர தானம், கண்தானம், ரத்த தானம், இன்னும் எத்தனையோ தானம் இருக்கு.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஏன் இதெல்லாம் விடுதல்லு.
என்ன
நானும் நான் பிஸ்கட் வாங்கி கொடுத்தேன், பிஸ்கட் தானோ
பிஸ்கெட் ஒரு தானம்? பிஸ்கெட்.
அதெல்லாம் அதுவும் ஒரு தானம் தானே. ஆ ஓ
டேய் இது எல்லாத்தை விட ஒரு தானம் இருக்குடா.
என்னது?
மனிதனாக பிறந்தால் ஒவ்வொரு மனிதனும் அந்த தானத்தை தான் கடைபிடிக்க வேண்டும்.
ஆ ஆமா என்ன தானம்?
என்ன தெரியுமா?
ஆ ஓ சரியா போச்சு.
நிதானம். நிதானத்தை கடைபிடிச்சா எந்த குறையும் இல்லாம அனைவருமே சுகுட்சாமமாக வாழ்வார்கள்.
ஆ நம்ம மக்கள் எங்க நிதானத்தை கடைபிடிக்குது? நூறுல முறிக்கும் போது நூற்றி எட்டுல வார வர்றோம்.
வேற யாரும் நாடகத்துக்கு வாடாரா, நீ லேட்டா வந்து வண்டி எடுத்துக்கு வந்து வேகமா வர நீயா?
நான் என்ன பண்ண சொல்றது? வேகமா வரலாம் திட்டுறீங்க, ஏன்னா லேட்டா வரீங்க?
ஏய் தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் இருக்கு, கோதானம், வஸ்திர தானம், கண் தானம், ரத்த தானம், என்னென்ன தானம் இருக்கு.
ஆ
என்னடா
நீ சொன்னது எந்த தானம் சரி கிடையாது.
ஆ சொல்றா பாவி.
எனக்கு தெரியும், சொல்றேன் பாரு. உனக்கு தெரியாது,
ஆ
இது ஒரு தானம் கூட சரியில்லையா?
சரி கிடையாது, அது தெரியாது, எனக்கு தெரியும், நான் சொல்றேன் பாரு.
பூனை பிடிக்கிற மாதிரி இருக்கிற. சொல்லு,
உலகத்துல மிக பெரிய தானம் எந்த தானம் தெரியுமா?
என்ன தானம்?
மைதானம்.
மைதானம்.
போடு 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 போடு.
மைதானம் மைதான் மைதானம் சொல்றான், கேட்டுக்கிட்டு.
சாணி முச்சு தான் போட்டு போட்டு போட பாக்குது.
ஆ செகண்ட் கொஸ்டின் கேக்குற மாதிரி ஒண்ணா.
மறுபடியும் முதல்ல இருந்தா
உலகத்துல முட்டை விடாத பறவை எந்த பறவை?
என்ன கேக்குறான்? முட்டை விடாத பறவையா
முட்டை விடாத பறவை எந்த பறவை?
கேட்டுக்கீங்க.
ஏன்னா என் உயிர் எடுக்க இவனாலேயே நான் மொட்டை அடிச்சுட்டு வரணும்.
அருமையா இருக்கும். நீ மட்டை அடிக்கலாம், மட்டை அடிச்சு அருமையா இருக்கும். ஹலோ எல்லாமே
ஏய், இவன் கேட்ட கேள்வி எனக்கு தெரியும்,
ஆ
என்ன சொல்லுங்க.
நான் சொல்லட்டுமா? முட்டையிடாத
பறவை
பறவை எந்த பறவை?
பறவைதானே? என்ன பறவையா இருக்கும்?
மாடி என்ன கேளு நீ.
இல்ல என்ன பறவையா இருக்கா?
எங்க போய் தேடுறீங்களா?
ஆ சரி.
கூண்டு இந்த புடிச்சா
ஏய், நீ என்னதான் சொல்ற பாக்கலாம். முட்டையிடாத பறவை என்ன பறவை தெரியுமா?
ஆ அது கிடையாதுங்க.
வவ்வால்ரா. ஏன் இல்ல?
நான் சொல்றேன் பார், உலகத்திலே முட்டை விடாத பறவை எந்த பறவை தெரியுமா?
ஏய், என்ன பறவை?
ஆண் பறவை.
அவன் எவ்வளவு கரெக்டா சொல்லிங்கிறான், அவனை போட்டு அடிக்கிற. ஆ
ஆண் பறவையால முட்டை போடும்.
பாருங்க, கேள்வி கேட்கலாம். கேள்வி சனி முச்சு ஆளை பாரா, நல்லா ஹிந்தி யார சட்னி வேலை செய்யல.
ஏய், ஏண்டா?
ஏய் போட உள்ள.
ஏய் ஏண்டா முட்டையிடாத பறவை பறவை இனத்திலே குட்டி போடுறது வவ்வாலு தான்.
ஓ ஆ ஆ ஆ ஆமா உக்காரு நீங்க உக்காருங்க.
அதுவே என்ன இல்லைன்ட்டானடா. ஆண் பறவை கூட ஏன்னா.
அவனை போய் கேக்குறேன், நான் சும்மா தான் நின்று நின்று கேட்க வேண்டானே. உக்காரு நீங்க கேளுங்க ஐயா.
ஏய் சரி, உனக்கு என்ன காலதாமதம்?
ஓ ஆ யாரை கேட்டுங்கிற?
உன்னுதான்டா.
அட போய் என் கதையா கேக்குற.
ஏன்
என் கதை தான் ஊரே காரி மொழிது.
காரி முயிரால தான் நடக்கிற வாழ்க்கைய ஒழுங்கா நடத்தணும்.
என்ன பண்ண சொல்லுங்க. ஓ
காரி முயிரால ஏன்டா நடத்துற?
வீட்டுல எனக்கு என் பொண்டாட்டிக்கும் சரியான சண்டை.
டேய் டேய் டேய், அட யார்றவன்?
ஓ
மனைவியோட எங்கன்னா சண்டை போடலாமா?
யா
மனைவி கிட்ட சண்டை போடுறவன் ஆம்பளையே கிடையாதுடா.
ஆ என்ன பின்ன ஆ
சண்டையே போடக்கூடாது. இருவரும் ஒற்றுமையா இருந்தாதான் வாழ்க்கையே உருப்படியா இருக்கும்.
மணி அவர் சண்டை போறவா?
அதாட விட்டுரு.
இரு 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 இரு.
இல்ல
பொம்பளையோட சண்டை போடுறவா?
அதாட விடுறா,
பொம்பளையோட சண்டை போடுறவா?
மனுஷனே கிடையாதுடா.
ஆ முன்னான்னு சொன்னிய.
டேய் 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 டேய், ஆம்பளையே கிடையாது.
சொல்லு சொல்லு சொல்லு. என்னமோ நீ தான் சண்டை போட்டு கிடக்குற. ஓகே ஓகே. என்ன சண்டை?
என்ன சண்டை?
ஏனால வீட்டுல சண்டை, ஒரு தோசையால ஒரு சண்டை.
ஏன்? டேய் டேய், யார் அவன் தோசைக்காரனா சண்டை போடுவாங்களாடா?
என்ன யா அதான் சும்மா சொல்லக்கூடாது.
ஏன்டா போடுற? ஏன்
என் பொண்டாட்டி மாதிரி யாருமே குடும்பம் பண்ண முடியாது.
அப்படியா?
சிக்கன் நான் சிக்கன் அவ கத்தா கத்த முடியும். சிக்கனத்தை கையில நூறு ரூபாய் கொடுத்தா கூட இன்னைக்கு வேணும் நாளைக்கு வேணும் புடிச்சு குடும்பம் பண்ற பொண்டாட்டி யாரு கட்டினா என் பொண்டாட்டி தான்.
ஆ ஆ டேய், ஆம்பளை எவ்வளவு நாளா சம்பாதிப்பான், ஆயிரக்கணக்கான சம்பாதிக்கலாம்.
ஆ ஆ
அந்த குடும்பத்தை நடத்துறவ ஒரு பெண்ணு தான்.
ஆ ஆ
அந்த பெண்ணு வந்து சிக்கனத்தை பண்ணி வச்சாதான் நாளைக்கு முன்ன பின்ன வேணும் அப்படின்னு சிக்கனம் பண்ற ஒரு பெண்ணு தான்டா.
ஆமாங்க. பின்ன ம் வீட்டுக்கார தோசை கேக்குறாரு, நம்மள ஆசை சுட்டு போலாம் சொல்லிட்டு மூணு மரக்க அரைச்சு ஊற வச்சு மூணே மூணு தோசை சுட்டான்.
என்னடா ஆச்சரியமா இருக்க?
சாமியாத்துக்கார பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி மூணு மரக்க அரைச்சு ஊற வச்சு மூணே மூணு தோசை சுட்டான்.
மூணு மரக்காச்சு. ஆ
தோசை தூக்கி பார்த்தா அண்ணா நகர மூஞ்சி என்னன்னு தெரியும், அவ்வளவு நைஸான தோசை.
டேய் நைஸா.
பின்ன பின்ன அந்த தோசைக்கு கல்லு எங்க ரெடி பண்ணிருப்பாளோ?
ஆ அதானே.
பின்ன பின்ன தோசை சுட்டால தோசை யாருக்கு அதிகமா வைக்கணும்?
ஆ ஏண்டா ஆம்பளைக்கு தாண்டா அதிகம் வைக்கணும்.
ஓ அவ
என்னதான் பண்ணாலும் பெண்கள் கொஞ்சம் கம்மியா விட சாப்பிடலாம்.
ஆ அவ தட்டுல ரெண்டு தோசை வைக்கிறா, யான் தட்டுல ஒரு தோசை வைக்கிறா.
இறுகி பிடிச்சி கட்டின்னு உட்காந்துருப்பாங்க. ஆ அட
ஏண்டி பரவாயில்ல ராஸ்கல், நான் ஊரை போய் கத்துறவர எதாவது கொட்டுறேன், எனக்கு ஒரு தோசை, நீ வீட்டுல உட்காந்துக்கிற உனக்கு ரெண்டு தோசை நான் கேக்குறேன்.
ஆ கேட்டுதா?
அதுக்கு அவன் நன்றான், எனக்கு தான் ரெண்டு தோசை உனக்கு ஒரு தோசை அவன் சொல்றான்.
ஆ ஆ ஆ போட்டியா?
தோசை யாரும் சாப்பிட தேவையில்ல, உனக்கு எனக்கு ஒரு போட்டின்னு. என்ன போட்டின்னு கேட்டான், கதவு சாத்து பாய போடுன்னு.
ஆ அதுவும் அதுவும் சாத்தி பாய் போறது ஒரு போட்டியா?
ஏ நீ ஏன் தப்பா நினைக்கிற?
என்ன வார்த்தை?
தப்பா நினைச்சா அந்த வார்த்தை தப்பு, தப்பா நினைக்கிற அந்த வார்த்தை தப்பே கிடையாது.
ஆ
ஓகே, கதவு சாத்து பாய பண்ண ஏன் சொன்ன?
யா
யாரு வந்து கூப்பிட்டாலும் ஊங்கொட்ட கூடாது.
அடோட.
அப்படி ஊங்கொட்டுற ஒரு தோசை, ஊங்கொட்டாத ஒரு தோசை சொன்ன உடனே என் பொண்ணு போட்டு ஒத்துக்கணும், கதவு சாத்தி பாய பொண்ணு படுத்துக்கணும்.
ஆ சரி. ஆ சரி.
எதுமா இந்த மூணு தோசைக்கு மூணு நைட் ஆகி போச்சு.
ஆ
எப்பா
ஆ மூணு நாளா ஏந்திருக்கிற?
பின்ன பின்ன நானும் ஊங்கண்ண பாடுறேன், அவளும் ஊங்கண்ண பாடல.
ஆ
ஊர் மக்கள் எல்லாம் என் வீட்டாண்ட ஒண்ணு கூடி போச்சு.
யா
யாருக்குமே குடிக்காரன், அந்த பொண்ணு வாயில அது பொண்ணு, அந்த பொண்ணு அடி சாவ வச்சு போட்டு இவனை செத்து தான் பழகுது அப்படி ஊர் மக்களா குத்து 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 பேசிக்கிறானுங்க.
ஆ ஆ ஆ பேசுறாங்க.
அதுல ஒருத்தர் சொல்றான், இனிமே பார்த்தா வேலைக்கு ஆகாது, பாடி நான் தட்டுட்டான் கெட்ட பேரை தட்டுட்டா வாசக்காரன்ட்டான்.
ஆ ஆவாது. ஆ அடப்பாயிங்க.
எனக்கு வந்து கோவம், ஏய் யாராமா ஒருத்த செவுள் நாய் வரி முடும்.
ஆ யாருங்க?
நான் இந்த வருஷம் கப்பல் ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் நான் புதுசா வாசக்கார வச்சுக்கிறேன், எவனை எடுக்க போறேன் அப்படி ஏன் வந்து கேட்கலான்னு பாக்குறேன்.
ஏய் அட பாவி, கேக்குறதானடா.
தோசை ஒன்னா போடும் பழகுது.
அடப்பாவி.
எனக்கு ஞாபகம் இல்ல, தோசை மாதிரி ஞாபகம் எனக்கு.
ஆ ஆ ஆ ஆ
எப்ப வாசக்கால் இடிச்சானுங்க, வாரால போடானுங்க, ஜனம் மொத்தம் கூவமான கத்துது.
ஆ ஆ
மார்கழி மாசம் கத்திரி வெயில் மண்டியை பொழகுது
ஏய், மார்கழி மாசத்துல கத்திரி வெயில, சித்திரை மாசம்னா கத்திரி வெயில.
சொல்லுவாங்களே. மார்கழி மாசம் தலையில தண்ணி ஜில்லுன்னு ஊத்துறானுங்க.
ஆ
நான் அப்படி சொல்றேன், நானு அட பையன் தண்ணி ஜில்லுன்னு ஊத்தாது ஒண்ணு கட்டுப்படும், கொஞ்சம் சுட வச்சு ஊத்துக்கிறான்னு சொல்லலான்னு பாக்குறேன்.
ஆ சொல்ல வேண்டியதானடா.
தோசை ஒன்னா போடும் பழகுது.
அட பாவிங்க.
சுருகாடு தூங்க போனாங்க, கட்டி இறங்கினாங்க, கட்டை மேல எங்க ரெண்டு வச்சுட்டாங்க.
ஆ சரி.
சுருகாடு யாரா இருக்குது?
யாரு?
செயலார், வெட்டியா, தள்ளாரி, கிராமத்தாரு, இவங்க மூணு பேர் தான் சுருக்காடு இருக்கிறாங்க. மீதி பேர் எல்லாம் வீட்டு மேல சேர்த்துட்டாங்க.
ஆ
என் பொண்டாட்டி தலைமுறைக்கு போறாங்க கொல்லி வைக்கும்.
ஆ என்னடா?
போங்க, அங்கதான் பாக்கணுமே என் பொண்டாட்டி கூந்தல்ல அது என்ன நீட்டுன்ற பின்ன பின்ன ஓ ஒரு அடி உன் பொண்டாட்டி வச்சிருப்பாயா, ரெண்டு அடி உங்க ஓயா வச்சிருப்பான், உங்க அம்மா வச்சிருப்பா, உங்க அக்கா வச்சிருப்பா, உங்க பாப்பா வச்சிருப்பா, ஆஹ் வச்சிருப்பா, உங்க சித்தாத வச்சிருப்பா.
ஆ மண்டாட்டியா? ஏண்டா ஒரு ஒரு அடி நீளம், ஒரு ரெண்டு அடி நீளம், மூணு அடி, நாலு அடி நீளம், அஞ்சு அடி நீளம், ஆறு அடி நீளம். அப்ப எத்தனை அடி தான்டா?
அடப்பா பால சுமையா பொண்டாட்டி கூந்தல தட்டி விட்டாலாம் போதும், இந்த காதை விட்டு கீழே இறங்காது.
என்னடா? ஆ இதையா இதுக்கு எங்க வீட்டுக்கு மொத்த பேருக்கு சொல்றீங்க.
முடியா இருக்காது அவளுக்கு.
ஆ
முடி சீவி சீவி.
ஆ
மூணு மணி முடிச்சலாமா?
ஏன் அவங்க எல்லாம் சிரிச்சிங்க, உங்களுக்கு பிடிக்கல, ஒரு ஆளுக்கு பிடிக்கலையாடா? ஆ
உக்காரு நீ. அவருக்கு ஒரு ஆள் தடை கிடையாது, உட்காரு.
ஆ ஆ
சீவி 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 ஒண்ணு இல்லை ஆகிட்டு புலம்பி கிடக்குறான்.
ஆ
மூடி போட்டு போச்சு, மூடி போய் போய் புலம்பி கிடக்குறான்.
ஆடா பாவிங்க.
பின்ன பின்ன வச்சாங்க தலையில கொல்லிய இப்ப கொல்லி வச்சாங்க சேர்ச்சி பாரு, இவங்களுக்கு சூடு தாங்கல பழகுது.
ஆ சொல்லு. ஆ ஆ ஆ நீ என்ன பண்ண?
ஐயோ நல்லா நான் கம்மு கூடாதா? அடியே உனக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு.
ஆ ஆ
எப்படியா உனக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு.
சரி.
சுருக்கல் யாரா இருக்குது? வெட்டியா தள்ளாரு கிராமத்தரு மூணு பேர் தான் சுருக்கல் இருக்கிறாங்க.
ஆ
அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, அடியாட போன அந்த நம்ம தான் ஒண்ணு ரெண்டு கணக்கு போடுது அப்படின்னு நினைச்சு அவங்க வாடா, அவங்க முறை நாங்க வாடா.
ஆ வாடா, நீங்க வாடா.
ஓடி வீட்டை பார்த்தா மூணு தோசை நாய் துண்டு வெளி வருது.
ஆ நாய் நாய் துணை தாசி கடை கூட பாடுபட்டீங்க.
ஆயிரத்தி தோசை கடை சொல்லுங்க.
ஏய், என்னடா காலதாமதம்? கட்டு கட்டிகள் கட்டி அழைத்து கொண்டு வருகின்றேன்.
ஆமா.
போகட்டும்.
ஏய் ஏய் ஆமா.
இந்த பாதாள கோட்டையிலே மாயாசூரன் மாயாசூரன் என்பவர் கொண்டு சிறப்பான ஆட்சி செய்து வந்து கொண்டிருக்கின்றேன்.
மாயாசூரன் அதான் சொல்ல வேணும்.
என்னுடைய தம்பி அனலாசூரன் ஒரு குகையிலே
அதானே
ஆமா.
இரண்டு சிங்கங்களாக மிக சிறப்பாக வாழ்ந்து வருகிறோம்.
சரிங்க போ.
இருந்தாலும் யாரை பார்க்கிறோம்?
தம்பி.
என்னுடைய தம்பி.